ஏங்க காலு கையெல்லாம் ஒரே உளைச்சலா இருக்கு. பாத்திரம் வேற கிடக்கு, என்ன செய்யனே தெரியல.
மருமவட்ட சொல்லு, கழுவி கொடுப்பா.
அவ தானே கழுவிட்டு தான் மறு வேலை பாப்பா. அவள ஒரு பொம்பளையா பாத்திரம் கழுவ சொல்லிட்டானா ஏதாட்டும் ஒரு பொய்ய சொல்லிட்டு ஓடிடுவா.
நீ எப்பவுமே மருமவளை தப்பாவே நினைக்க. மருமவ அப்படிப்பட்ட ஆளே கிடையாது.
நீங்க தான் மெச்சிக்கிடணும். ஒரு வேலை செஞ்சுக்கிட மாட்டேக்கா, அந்த பிள்ளையும் பார்க்க மாட்டேக்கா. சோறாக்கி குழம்பாக்கி வீட்டையும் பார்த்துட்டு எனக்கு என்ன கஷ்டமா இருக்கு தெரியுமா? இதுல மது வர பிள்ளை உண்டாயிட்டேன்னா அதையும் போட்டு பார்க்கணும். எனக்கு எவ்வளோ கஷ்டம்.
மதுவுக்கு மாமியார் இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
ஆமா, அப்படியே மாமியார்கிட்ட விட்டோட பார்த்து கிழிச்சிரும். அதுவே ஒரு விளங்காத கிழவி. ஆறு மாசத்துக்கு நம்ம பிள்ளைய நம்ம தான் இங்க வச்சு பார்க்கணும்.
அதுக்கு என்ன, ரெண்டு பிள்ளையும் சேர்த்து நம்ம பார்த்துக்கிட வேண்டியதுதான்.
ஆமா ஆமா, நமக்கு உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் ரெண்டு பிள்ளைகளையும் நம்ம பார்த்துக்கிடுவோம். அவ கிடக்கா.
இல்ல இல்ல, நீ மருமவளை பத்தி ரொம்ப தப்பு தப்பா நினைச்சிட்டு இருக்க. இப்போ மருமவ வந்தானே கழுவ சொல்லு, உடம்புக்கு முடியலன்னு சொல்லு, கண்டிப்பா மருமவ கேப்பா பாரேன்.
நீங்களும் எழுதி வச்சுக்கிடுங்க, ஏதாட்டும் ஒரு காரணம் சொல்லுவா பாருங்க.
கடவுளே, சமந்தா இப்படி பேசுதால.
கேட்டி, எனக்கு மேல காலெல்லாம் ஒரே வலியா இருக்கு, கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, கொஞ்சம் கழுவிடுதியாட்டி.
அத்தைப்பாட்டி, எனக்கு காய்ச்சலே வந்துடும் போல இருக்கு. எனக்கு என்ன கஷ்டமா இருக்கு தெரியுமா? நான் வளர்த்தம்ல பூனை சமந்தா, அது பேசுது.
உன் மோர பூனை பியாசுதாம பியாசுதான்.
உங்க தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்லுதேன், சமந்தா பேசுச்சு. ஏம்மா எனக்கு காய்ச்சலே வந்துட்டு அதுக்கு பேய் பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி வருது அத்தைப்பாட்டி, நான் போய் படுக்க போறேன், ரெஸ்ட் எடுக்கணும்.
நான் சொன்னோம்லாங்க, என்னத்தையாட்டு சொல்லிட்டு ஓடிடுவானு. சி, இவளை போய் பாத்திரம் கழுவ சொன்னதுக்கே நான் அப்படி செத்து செத்துனாலும் கழுவிடுவேன்.
அத்தைப்பாட்டி, பாத்திரம் கழுவுறது எனக்கு ஒரு மேட்ரே கிடையாது, அதெல்லாம் சப்ப மேட்ரு. நான் ரொம்ப நடுங்கி போயிருக்கேன், தயவு செஞ்சு என்கிட்ட எதுவும் பேசாதுங்க.
சி, என்ன பொம்பளை, ஒரு வேலை செய்யாது. எந்த நேரமும் திங்கணும் தூங்கணும் ஊர்காட்ட சூத்தணும். நான் சொன்னேன்னு நீங்க நம்பலல, இப்ப தெரியுதா?
ஆ, இப்போ புரியுது செல்லம்மா.
விளங்காத சனியன், ஒரு காசுக்கு ஆகாது.
பாவம் என் பூனை சமந்தா பேய் பிடிச்சி இப்படி ஆட்டுது, இப்படி ரோட்டில் மனுஷங்க மாதிரி பேசிக்கிட்டுலாம் அலையுது. அதுக்கு மீன்லாம் யாரும் கொடுத்துருக்கவே மாட்டாவ. ஐயோ, என் பூனைக்கு இருக்கிற பேயை விரட்டணும். நெட்டம்மா, என்ன சித்தி உன்னைய ஒரே கம்ப்ளைண்ட்டாக சொல்லுதாவ. அதுக்கு வேற வேலை இல்லை, நானே இங்கே பயத்தில் அடக்கேன். சித்திக்கு உடம்பு சரியில்லை, கை கால்லாம் வலிக்கணுன்ட்டு பாத்திரம் கழுவ சொல்லி கேட்டிருக்காங்க. நீ வந்து கழுவ மாட்டேன்னு ஓடி வந்துட்டியா? பாவம், ஒரே ஆசிட் அடக்காவ. ஆமாம், பாத்திரம் ஒன்று தான் இப்போ குறைச்சல். நானே இங்கே பியாய் பூனையை பார்த்துட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
பிள்ளைக்கு சாப்பாடு கூட கொடுக்கலையா? நீ பாட்டுக்கு உள்ள ஓடி வந்து படுத்துக்கிட்டேன்னு ஏசிட்டு கிடக்காவ. நீ சும்மா இருங்க பாபு மனுஷா, எரிச்சலை கிளப்பிட்டு இருக்காதீர். என்ன உனக்கு எரிச்சல்? அது இந்த நான் வளர்த்தம்ல சமந்தா பூனை தெரியும்ல? தெரியும், ஒரு சொறி பூனை. இங்க இருங்க, என் பூனையை சொறி பூனை அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, அது நல்ல பூனை தான். சரி, நல்ல பூனை, அதுக்கு என்ன இப்போ? ஏன் எங்கேயும் அடிபட்டு செத்துட்டா? சீ, வாயில நல்ல வார்த்தையே வராதோ. அது என் பிள்ளை மாதிரி அப்படிலாம் சொல்லாதீரு, மூஞ்சில அடிச்சு விட்ருவேன். என்னதாண்டி உனக்கு பிரச்சனை? அது நேற்று நாங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கும்போது நம்மள மாதிரி ரெண்டு கால் வச்சு நடந்து வந்தது. ம் சரி, அப்புறம்? என்கிட்ட வந்து பேசுது, நெட்டவள்ளி அக்கா நல்லா இருக்கேல அது இதுன்ட்டு. எனக்கு அப்படியே நெஞ்செல்லாம் படபடன்னு வந்துட்டு, பூனை எப்படி பேசும்? கனவு கண்டியோ? உங்கள் மோர கனவு நெசமாலுமே வந்தது. ஏன்னா பங்கச்சக்கா கீதா கட்ட கேளுங்க, நான் அப்படி பொய் சொல்லுவேன் நீங்கள் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் கடவுளாக பார்த்து அவங்க கண்ணு முன்னாடி காமிச்சு விட்ருக்காரு பூனையை. ம் வேற என்ன பண்ணுச்சு பூனை? அடிச்சுதா உங்களை? எம்மா நேரில் பார்த்த மாதிரி கரெக்டாக சொல்லி தர, மூணு பேரும் மோரலையும் பரண்டி விட்டுட்டு. சரி, நீ போய் படுத்து தூங்கி எந்திரி, எல்லாம் சரியாயிரும், ஓடு. பாபு மனுஷன் அப்பனா கதை விடுதுன்னு சொல்லுதீரா? ஆ பூனை எப்படி பேசும்? மனுஷன் மாதிரி நடந்து வந்துச்சான். என்னென்ன கிறுக்க நினைச்சிட்டு இருக்கியோ? நானே ஆபீஸ் டென்ஷன்ல இருக்க, போய் பாடுப்பா, என் இடத்த விடு. நீங்க நம்பவே வேண்டாம். ஆள் மூஞ்சியும் பாருங்க, சி உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க, நம்பாதீங்க, நம்பாமலே இருங்க. அதுக்கு பியாய் பிடிச்சிருக்கு. உன் மோர பிடிச்சிருக்குப்பா. என்னத்தையும் ஆட்டு உளறிட்டு ஆள வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கன்னு அவங்க ஒரே ஏசிட்டு நடக்காவ. இவ என்னென்ன பூனை கதை விட்டுக்கிட்டு இருக்கா, பூனை கதை. படுப்போ, நமக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை, இவ பூனை கதை விட்டுக்கிட்டு தெரியுதா? நீங்க ஒன்றும் நம்ப வேண்டாம் சரியா? நம்பணும்னு அவனும் சொல்லவும் இல்லை. பேசிட்டே கடை. மொறைய பாரு மொறை, இவர்கிட்ட பேசவே கூடாது. சரியான சிடுமுஞ்சாயிட்டார் வர வர.
நெட்டவள்ளி அக்கா, நான் பசியா இருக்கிறேன், மீன் கிடைக்குமா?
யாத்தாடி ஜன்னல்கிட்டே வந்துட்டு செத்தேன்.
நெட்டவள்ளி அக்கா, பசியா இருக்கிறேன், சாப்பாடு கிடைக்குமா?
சூ சூ சூ.
சீ, என்ன இப்படி விரட்டுற? நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
ஏ பாபு மனுஷா, இங்க பாருங்க வந்து பேசிட்டு கிடக்கு. ஏ பாபு மனுஷா எந்திரிங்க.
ஐயோ, அவ புருஷனை எழுப்புறா, என்ன அடிக்கிறதுக்கு எழுப்புறா. பேதியில போறவள் மீன் கொடுப்பியா மாட்டியா?
பாபு மனுஷா எந்திரிங்க எந்திரிங்க. என்னட்டி உனக்கு பிரச்சனை? பின்னாடி பாருங்க, சமந்தா வந்து நிக்கு. பின்னாடி என்னட்டி இருக்கு? சமந்தா எட்டு சமந்தா ஓடிட்டு. முதல்ல பூனை பேரை மாத்து. சமந்தா எனக்கு பிடிச்ச நடிகை. இந்த சொறி பிடிச்ச பூனைக்கு சமந்தா சமந்தான்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்க. ஒரு பைத்தியம் எதுவும் பிடிச்சிட்டாட்டி ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்க்கணுமா? ஐயா நெசமலமே வந்தது பாபு மனுஷா. எங்க போறீரு? வேலைக்கு போயிட்டு வந்த மனுஷனை நிம்மதியா உறங்க விட மாட்டுக்கா. நான் ஹாலில் போய் படுக்கேன். ஐயா இங்கே இருங்க, எனக்கு பயமா இருக்கு, சமந்தா வந்துரும். வந்தா எனக்கு பேச்சு துணைக்கு ஆள் வேணும்னு அனுப்பு. உன் பூனை பேசுறத நானும் பார்க்க. எம்மா கடவுளே, ஒரு ஒத்தையில விட்டு போயிட்டாரு. ஒரு சன்னலை சாத்திட்டு படுக்கணும். எம்மா நடு ராத்தி இருந்தாலும் பரவாயில்ல, பங்கஜக்காக கீதாக்காக ஒரு போனை போட்டு சொல்லிடுவோம். ஹலோ எக்கா, பங்கஜக்காவும் கீதாக்காவும் கான்ஃபரன்ஸில் வந்துட்டீங்களா? எக்கா நாளைக்கு ரெடியாக இருங்கக்கா. நம்ம வந்து எங்கேயாட்டு போய் தண்ணி எரிஞ்சிட்டு வந்துடுவோம்க்கா. இந்த பூனை ராத்திரியெல்லாம் வந்து வந்து பயமுறுத்திட்டு கிடக்கு. ரெடியாக இருந்துருங்க, ரெடியாக இருந்துருங்கண்ணே. சரி வைக்கேன். மொத வேலையாக மந்திரிச்சு எனத்தையாவது கெட்டிடணும்.
ஓம் கிரீம் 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 அண்டா கண்டா பண்டா சுண்டா.
ஏக்கா என்னக்கா செய்தீங்க? எதுக்குக்கா இப்படி உட்கார வச்சிருக்கீங்க?
பேய பார்த்துட்டோம்டி, பூனை பேய பார்த்துட்டோம். நம்மள கொல்லாம விடாது.
அதுக்கு எதுக்குக்கா இப்படி தீயை கொளுத்தி வச்சிருக்கீங்க? உட்காரத இடம்லாம் சூடுதுக்கா.
பெட்டாக்ஸை சுட்டு வெந்தாலும் பரவாயில்ல, நெருப்பு கிட்ட இருந்தா பேய் பிசாசு அண்டாது.
கீதாக்கா நீங்களும் ரொம்ப பயந்து போயிருக்கீங்க போல.
ஆமாட்டி, ரொம்ப ரொம்ப பயந்துருக்கேன்.
அது என்ன வேப்பில ஒரு மாதிரி கலர் வேற மாதிரி இருக்கு?
அவசரத்துக்கு வேப்பிலை கிடைக்கல, அதனால கருவேப்பிலையை கொண்டு வந்துட்டேன்.
அட கடவுளே. ஏக்கா நேற்று நைட்டு கூட சமந்தா வந்ததுக்கா. வந்து சாப்பிடதும் இருக்கான்னு கேட்குக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
நம்ம மூணு வரையும் முடிக்காம அது விடாது போல, பயமா இருக்கு. இங்க வாங்கிட்டி, தெரிஞ்ச மந்திரத்தை பூரா சொல்லுங்க. அண்டா குண்டா சுண்டா மண்டா.
ஓம் கிரீம் பிரம் பிரம் டம் டம் டும் டும் டம் டம்.
தாயே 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 அம்மன் தாயே, சாமி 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 எல்லா சாமி வாங்க. ஓம் கிரீம் கிரீம் ரிம் டம் டம் டும் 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 டும்.
ஆகாசவாணி செய்தி அறிக்கை, பேயே ஓடு.
போற்றி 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 போற்றி. பூனை பேயே போற்றி, சி பூனை பேயே ஓடு.
சமந்தாவை விட்டு வெளியேறு.
இந்த ஊரில் அவ்வளோ பூனையும் அழிஞ்சு போனோம்.
அக்கா என் பூனை பாவம், சும்மா இருங்க.
எங்க ஊர்ல எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாம் பேரணும்.
ஏக்கா எல்லாம் பேரணும்னா அப்ப நம்ம பஞ்சத்தில் அடிபட்டு சாவணுமா?
ஏட்டி எல்லா கெட்ட சக்தியும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். டும் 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 டம் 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 மோ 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 மோம் கிரீம் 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 cream tongue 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 டா கட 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 கடா.
ஆசா பூசா பேய் வருது மாசா.
இது இந்த பிராடு கிளவி டைலாக் மாதிரி இருக்கு.
எல்லா மந்திரத்தையும் சொல்லி விடுவோம்.
எவ்வளவு நடுத்தருவில் உட்காந்து என்ன பண்ணிட்டு கிடக்காளுவ? வெறும் அடுப்பு மட்டும் இருக்கு, பாத்திரத்தை காணும். என்னத்தை சமைப்பாளுவ? வேப்பிலையா வச்சு தும்பாளுவளோ, கறிக்கு தும்பாளுவளோ? ஏம்மா பொம்பளையெல்லாம் என்ன செய்திய?
அட யாரு? நம்ம சான்ஸ்ராணி.
என்னட்டி சமையல்? ஏதாவது இருந்தா குடுங்கட்டி, பசியா இருக்கேன்.
போமா, இது சமையலும்ல ஒண்ணும்ல, நாங்களே பியாய விரட்டிட்டு நடக்கோம்.
யாத்தாடி இவளுக்கு என்ன புதுசா ஒரு கதையை விடுதாளுவோ, பயமெல்லாம் இருக்கு.
ஆமாம், நீ மட்டும் நாங்கள் சொன்னேன்னா நம்பவா போற? ஏற்கனவே என் பெருசா நம்பவே மாட்டுக்காரு. வான்ட்டு என்னத்தை போட்டு சொல்ல.
ஏடி சும்மா சொல்லுங்கட்டி, நான் விடாத கதையா சொல்லுங்க.
நான் ஒரு பூனை வளர்த்தேன் டீ சமந்தான்னு. அது வந்து பேசுது, பேசிக்கிட்டே அலையுது. பூனை எப்படி பேசும்? அப்போ பூனைக்குள்ளே பேய் இருக்கு.
ஏ இது இந்த டாக்டர் ஊசி போட்டு பேச வச்சாம்ல, அந்த பூனைக்கு சொந்தக்காரி போலுக்கு. இவளுக்கு விஷயமே தெரியாது போல. நம்ம சொல்லிடக்கூடாது. இவளுக்கு முட்டாத்தனத்தை பயன்படுத்தி என்னத்தையாவது துட்டக்கிட்ட பறிச்சுட்டு ஓடுவோம். ஆமாட்டி, நான் அந்த பூனையை பார்த்தா ரெண்டு மூணு வாட்டி பேசிட்டு அலைஞ்சுது.
பத்திய பத்தியே நீயும் பார்த்துருக்க. அப்போ அது பேய் தானே?
அது பொல்லாத பேய் ஆத்தே. அது யார்கிட்டலாம் பேசுதோ அவங்க சோழியை முடிச்சிரும்.
ஐயோ கடவுளே, இப்ப நான் செத்துருவேனா?
எடி நீங்க மூணு பேருமே இன்னும் ரெண்டு மூணு நாளையில செத்துருவீங்கட்டி.
ஐயோ கடவுளே, என்னட்டு சொல்லுத?
ஆமா, பூனைங்கிறதே ஒரு அபசகுணமான ஒரு விலங்கு. அது உள்ள பேய் இருந்ததுன்னா அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது யார்கிட்டலாம் பேசுதோ அவங்கள பூரா கொன்று குவிச்சிரும். நீங்க மூணு பேரும் செத்துருவீங்க. உங்க புருஷன்ட்டெல்லாம் சொல்லிருங்கட்டி. உங்க மூணு புருஷனுக்கும் மூணு கல்யாணத்தை முடிச்சு விட்டுருங்கட்டி.
ஐயோ சும்மாவே என் புருஷனுக்கு ஆஃபீஸில் ஒரே லேடி ஃப்ரெண்டா உண்டு, ஈஸியாக முடிச்சுட்டு ஓடிடுவார.
சரி, ஓ மோர கிட்ட கூட வாழ்ந்து கிழிச்சது போதும். நல்ல புது பிகரா பிடிச்சிட்டு அவர் சந்தோஷமா இருக்கட்டும் டி.
எங்க ஒரு ஜான்சி ராணி வாயை உடச்சிரும் பத்துக்க. எங்களுக்கு தப்பிக்க ஏதாவது வழி சொல்லிட்டி.
அப்படி வாங்கிட்டி வலிக்கு. இப்போ நானே மந்திரவாதியா மாறி இவளுக்கிட்ட துட்டு பிடுங்க போறேன். ஏடி, இந்த ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் கேரளால மந்திரம் பண்ணிக்கிட்டு அலைஞ்சமத்துக்கிட்டு. ஆமா, எனக்கு தெரியாத மந்திரமே கிடையாது. நாளைக்கு வாங்கிட்டு ராத்திரி எங்கள் வீட்டுக்கிட்ட நம்ம அம்பிட்டையும் விரட்டிடுவோம். இனி அந்த பூனை எந்த பக்கம் வராத மாதிரி பண்ணிடுறேன்.
என் பூனையை கொல்ல போறியோ? ஓடிரு பத்துக்க. என் பூனை சரியாகணும், அது பேசுறது பேய் வெளியே போகணும்.
அது எப்படி நம்ம பண்ண முடியும்? அந்த டாக்டருக்கு இருக்க மாத்து மருந்து கண்டுபிடிச்சாலாம் நடக்கும். சரி, தினமும் ஒரு பூஜை பூஜைன்னு பொய்ய சொல்லி காசை பிடிங்கிருவோம். இவ்வளவு கிட்ட இருந்து அப்படிதான் செய்யணும். எங்க இருங்க, உடனேலாம் அப்படி பண்ண முடியாது. அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. நாளைக்கு பூஜை வச்சிருக்கேன், வந்துருங்க. ஆ கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திடலாம். ஆனால் உங்ககிட்ட வராத மாதிரி பண்ணிடுறேன். சரியாட்டி?
நீ கொடியோடி துணியை களவாண்டுட்டு ஓடினவ தானே, உன்னை எப்படி நம்ப முடியும்?
எந்த குண்டக்கா ரொம்ப பேசுது. இது அந்த பூனைக்கிட்ட பிடிச்சு கொடுங்க.
வேண்டாம் வேண்டாம், எங்கள் பங்கச்சக்கா தான் எங்களுக்கு எல்லாம். அவங்க எதுவும் பேசுகிறா நீ தப்பாக நினச்சிக்கிடாத. நீ நாளைக்கு பூஜையை போட்டு நாங்கள் வந்துருதோம்.
ஆமாம், ஆளுக்கு ஆயிரத்தி ஒன்று கொண்டு வந்துருங்கட்டி.
ஏ அப்ப ஆயிரத்தி ஒன்னா கட்டுப்படி ஆகாது. நாங்க இந்த இங்க ஒரு உலகத்தாயின்னு ஒரு பிராடு கிளவி அலையும், அதை வச்சு ஏதாவது நாங்க பண்ணி கொடுத்த நீ கிளம்பு.
இவ்வளவு வேணா இப்படி சொல்லுதாளுவ. சரிடி, ஆளுக்கு ஒரு ஐநூற்றி ஒன்று கொண்டு வந்துருங்க.
ஏ அப்ப அம்பிட்டு காசுக்கு நாங்க எங்க போறது?
ஏ பிசினாரியோ, என்ன இப்படி இருக்காளுவ? சரிடி, ஆளுக்கு நூற்றி ஒன்று கொண்டு வாங்கட்டி.
என் கடையில பத்து பண்ணு வித்தாலாம் நூறு வரும். நூறு ரூபாய்க்கு நான் எங்க போவேன்? நீ போமா, நாங்க இதாட்டு கோயில திருநாள் எடுத்து பூசிட்டு உட்காந்துக்கிட்டதப்போ.
சரிடி பிச்சைக்காரியலா, ஆளுக்கு பத்து ரூபா கொண்டு வாங்கட்டி. பத்து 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 முப்பது ரூபா. அதுக்கு மேலே இறங்க முடியாது டி. மனசாட்சியோடு இருங்க. பூஜை பொருளே பத்தாயிரம் ரூபாய்க்கிட்ட வந்துடும்.
நீ நல்ல கதை அளந்து விடாதப்பா. பத்தாயிரம் ரூபாயா? நீ சும்மா ரெண்டு பத்தியும் சூடத்தையும் வச்சுட்டு உட்காந்துருப்ப.
சரிடி, ஆளுக்கு பத்து பத்து ரூபா கொண்டு நாளைக்கு ராத்திரி வந்துருங்க. தினமும் பத்து பத்து ரூபா பத்து நாளைக்கு கொண்டு வந்துருங்க டி. அப்பதான் விரட்ட முடியும். ஆமாம்,
சரி பத்து ரூபா தானே, போனா போட்டோம். சரி நாளைக்கு வாரோம்.
இப்போ தீ அணைச்சிட்டு வீட்டில் போய் உறங்குங்க. ஊருக்கிற கொளுத்தி விட்டுறதுக்கிட்டே முட்டா பொம்பளைலா.
ஏ என்ன ஓவரா பேசிட்டு இருக்க?
ஐயா கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க. நாளைக்கு வந்துருங்கம்மா. இந்த ஊர் சீதேவிகளா. சரி, நம்ம நேரமே இவ்வளோ மோசமாக போயிட்டு பத்து ரூபாய்க்கு எவ்வளோ காலை பிடிச்சி தொங்க வேண்டியதாக இருக்குது. சரி, ஆளுக்கு பத்து பத்து முப்பது ரூபா கொடுத்தாலும்னா நாளைக்கு ஒரு இட்லியை வாங்கி தின்னுக்கிடலாம். சரி, லட்சாதிபதியாக இருந்தவளை இப்படி பிச்சைக்கறி ஆக்கி விட்டாலுவோ.
ஏக்கா நாளைக்கு இந்த பிராடு ஜான்சி ராணி வீட்டில் போய் என்னன்னு பார்த்துருவோம்.
ஆ சரி டி.